பலரும் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, ஏன் ஸ்ரீமதியுடைய விவகாரத்துல நீங்க அமைதியா இருக்கீங்க? நீங்க ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்தீங்க சத்தியம் சேனல்ல, அந்த நேர்காணலை நாங்க இப்ப போய் தேடி பார்த்தா அது வந்து இல்ல. முக்தார் அவர்கள் என்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருப்பாரு. savukku shankar அவர்கள் பல விஷயங்கள்ல வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாரா, அதிலும் குறிப்பா ஸ்ரீமதி விவகாரத்துல savukku shankar அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாரு. அந்த பெண் வந்து 18 வயசு கீழே இருக்கிறாங்க அப்படின்றதால அவன் savukku shankar மீது போக்சோ வழக்கு வந்து இதுல போடணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த புகார்ல அட்டாச் பண்ணி கொடுத்திருந்தாங்க. இதுல குறிப்பா என்னுடைய பேரையும் சேர்த்து கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, தம்பி பிரதீப் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான் வந்து எங்களுக்கு தெரிய வருகிறது. ஃபெலிக்ஸை பத்தி பேசினனாலதான் இந்த ஒரு வீடியோவை பிரைவேட்ல போட்டாங்களாடா பிரதீப்பே அப்படின்னா, இன்னும் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் சவுக்கு கூட இருக்கும்போதே நீ பேசியிருக்கலாமேப்பா, நீ ஏன்பா அப்போ பேசல அப்படின்னு ஒருத்தவங்க கேட்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஆள் வெளியில இருக்கும்போதே நீ பேசலாமே, நீ ஏன்பா அவர் உள்ள போன பிறகு பேசுற அப்படின்னு. அனைவருக்கும் வணக்கம். பலரும் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, ஏன் ஸ்ரீமதியுடைய விவகாரத்துல நீங்க அமைதியா இருக்கீங்க? நீங்க ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்தீங்க சத்தியம் சேனல்ல, அந்த நேர்காணலை நாங்க இப்ப போய் தேடி பார்த்தா அது வந்து இல்ல. என்னாச்சு, இதற்கு பின்னாடி என்ன நடந்தது? ஒருவேளை நீங்க பணம் வாங்கிட்டீங்களா ஸ்ரீமதி விவகாரத்தை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு, இல்லைன்னா savukku shankar அவர்களுக்கு ஆதரவா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டீங்களா? எதுக்காக அந்த நேர்காணலை வந்து சத்தியம் சேனல் வந்து அவங்களுடைய அபிஷியல் யூடியூப் பேஜ்ல இருந்தே வந்து பிரைவேட்ல போட்டிருக்கிறாங்க, யாரும் பார்க்காத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து என்னை கேட்ட ஒரு கேள்விதான். இதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல நான் மிக தெளிவாகவே இருந்தேன். நான் எதுக்காக நான் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன்னா, சத்தியம் வந்து அவங்க தரப்புல இருந்து அவங்க சொல்லட்டும், எதுக்காக இந்த வீடியோ வந்து நாங்க பிரைவேட்ல போட்டோம் அப்படின்றத அவங்க விளக்கம் கொடுக்கட்டும். அல்லது savukku shankar தரப்புல இருந்து யாராவது வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்களா சேனலுக்கு அந்த வீடியோ பிரைவேட்ல போட சொல்லி, அல்லது அதுல ஃபெலிக்ஸை பத்தி பேசியிருந்தோம், ஃபெலிக்ஸ் தரப்புல இருந்து யாராவது நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்களா அப்படின்றதுக்காகலாம் நான் கொஞ்சம் அமைதியா இருந்தேன். நான் இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம், என்னன்றதை அந்த சேனலே சொல்லட்டும்பா. இந்த மாதிரி பிரதீப்ன்றவன் முக்தார் அவர்கள் கிட்ட ஒரு நேர்காணல் ஒண்ணு கொடுத்துருக்கான், அந்த நேர்காணலை நீங்க எதுக்கு பிரைவேட்ல போட்டீங்க அப்படின்ற விளக்கத்தை சத்தியம் சேனலே சொல்லட்டோமே, நம்ம எதுக்கு அதை பேசணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனா இப்ப பலரும் வந்து என்ன நேரடியாகவே தொடர்பு கொண்டு, இல்லைங்க எங்களுக்கு இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கேட்டதால அதற்கான விளக்கத்தை இப்போ நான் கொடுக்குறேன். நான் ஸ்ரீமதி விவகாரத்துல சத்தியம் சேனல்ல உட்காந்து நாங்க ஒரு நேர்காணல் ஒண்ணு பண்றோம். அண்ணன் முக்தார் அவர்கள்கிட்ட நான் வந்து அதுல ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றேன். அண்ணன் முக்தார் அவர்கள் என்கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருப்பாரு. savukku shankar அவர்கள் பல விஷயங்கள்ல வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாரா, அதிலும் குறிப்பா ஸ்ரீமதி விவகாரத்துல savukku shankar அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாரு.
savukku shankar Kallakurichi இஷ்யூல அந்த பள்ளி நிர்வாகத்துல பணம் வாங்கினாரா இல்லையா?
வாங்கிட்டாரு, நானே சொல்றேன்.
வாங்கிட்டு தானே பேசினார்.
ஆமா, வாங்கிட்டாரு.
அதனால தானே என்கிட்ட தட்டு தடுமாறி அப்புறம்
ஆமா, ஆமா,
அந்த காலகட்டத்தில் நான் அவர் கூட இருந்தேன் அப்படின்றதால நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், அண்ணன் முக்தார் அவர்கள்கிட்ட, savukku shankar இங்கிருந்து கிளம்பி கள்ளக்குறிச்சி போனது உண்மை, அங்க போயிட்டு அந்த பள்ளியுடைய நிர்வாகம் அவங்களே சந்தித்தது உண்மை. அதுக்கப்புறம் சென்னை வந்த உடனே அவசர அவசரமாக உட்காந்து ஒரு நேர்காணல் ஒன்று நடத்தி அதை இமீடியட்டா வந்து ரெட்பிக் சேனல்ல வந்து பப்ளிஷும் பண்றாங்க. எதுக்காக இவ்வளவு ஒரு அவசரம்? பொதுவா savukku shankar ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களோ சில வாரங்களோ எல்லாமே வந்து உண்மை தன்மை என்ன அப்படின்றத பார்த்துட்டு பேசக்கூடிய ஒரு savukku shankar அவர்கள் இந்த ஒரு கள்ளக்குறிச்சி விவகாரத்துல ஸ்ரீமதி பாப்பா அவங்களுடைய விவகாரத்துல ஏன் வந்து இவ்வளவு அவசரமாக வந்து கையாண்டார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ஆரம்பத்துல இருந்தே பலருக்கும் இருந்தது. அப்பவே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, savukku shankar வந்து காசு வாங்கிட்டாரு பள்ளி நிர்வாகம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் கூடவே நான் இருந்தேன் அப்படின்றதுக்காக உனக்கு இது தெரிஞ்சிருக்குமே தம்பி அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க பொதுவா யாரையும் மீட் பண்ண போகும்போது கூட வந்து யாரையும் கூப்பிட்டு போக மாட்டாங்க. அதுவும் savukku shankar போன்றவர்கள் வந்து நிறைய சோர்சஸை வந்து மீட் பண்ணுவாங்க, நிறைய அதிகாரிகளை மீட் பண்ணுவாங்க. எல்லா இடத்துக்கும் என்ன கூட கூட்டிட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனா எனக்கு வந்த ஒரு சில தகவலின் அடிப்படையில நான் அண்ணன் முக்தார் அவர்கள் கிட்ட அந்த நேர்காணலே சொல்றேன், savukku shankar அவர்கள் பணம் வாங்கிட்டு தான் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து savukku shankar அவர்களோட மட்டும் ஸ்டாப் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து நம்ம அண்ணன் ஃபெலிக்ஸ் போறாரு இதே கள்ளக்குறிச்சிக்கு, அந்த சக்தி பள்ளி அங்க வந்து இவரும் நேர்ல போறாரு. நேர்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் இவர் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டாரா. வந்துட்டு அந்த வேலை வந்து அந்த பள்ளி நிர்வாகம் கிட்ட இருந்து இவருக்கு போனு, என்னங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு எங்களெல்லாம் பார்க்காம போயிட்டீங்க அப்படின்ன பிறகு இவர் திரும்பவும் காரை திருப்பிக்கிட்டு அந்த பள்ளி நிர்வாகம் கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் நாங்க பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நான் ரிட்டர்ன் சென்னை வந்தேங்க அப்படின்றத ஃபெலிக்ஸே அவருடைய சேனல்ல ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறாரு. நாங்க போனோம், பள்ளி நிர்வாகத்தை பார்த்து நான் பேசினது எல்லாமே வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு.
இது எல்லாமே ஃபெலிக்ஸ்க்கும் தெரியும் இல்ல?
அவரும் போயிட்டு தானே வந்தாரு கள்ளக்குறிச்சிக்கு. ஃபெலிக்ஸும் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த ஸ்கூல் ஓனரே ஃபோன் பண்ணி என்ன மீட் பண்றது கூப்பிட்டாரு. நாங்க திரும்பவும் போனோம் கார்ல.
இது எல்லாமே வந்து கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா உண்மையாவே பள்ளி நிர்வாகத்திடம் இவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த வாங்கிட்டு தான் வந்து பேசியிருக்காங்க அப்படின்றது மிக தெளிவாக தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில தான் வந்து நானும் சத்தியம் தொலைக்காட்சியில வந்து அந்த நேர்காணல நான் சொல்றேன், ஆமா savukku shankar வந்து பணம் வாங்கிட்டு தான் வந்து இந்த விஷயத்துல பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கு அடுத்த கட்டமா என்ன ஆகுது அப்படின்னா இதுதான் வந்து ஒரு சுவாரஸ்யமே. உடனே அந்த ஸ்ரீமதியுடைய தாயார் அவங்க என்ன பண்றாங்கன்னா மிக தெளிவாக நேரா சென்னை கமிஷனர் ஆபீஸ் போயிட்டு savukku shankar மீது ஒரு புகார் ஒண்ணு கொடுக்குறாங்க. கள்ளக்குறிச்சி விஷயத்துல வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்தி எந்த அளவுக்கு இவர் வந்து இழிவா பேச முடியுமோ அந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்கிறாரு. ரெண்டாவது, அந்த பெண் வந்து 18 வயசு கீழே இருக்கிறாங்க அப்படின்றதால அவன் savukku shankar மீது போக்சோ வழக்கு வந்து இதுல போடணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த புகார்ல அட்டாச் பண்ணி கொடுத்திருந்தாங்க.
இதுல குறிப்பா என்னுடைய பேரையும் சேர்த்து கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, தம்பி பிரதீப் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூக்கு அப்புறம் தான் வந்து எங்களுக்கு தெரிய வருகிறது, இந்த மாதிரி savukku shankar வந்து பணம் வாங்கிட்டு தான் இந்த ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேரையும் வந்து அதில் அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்திருந்தாங்க. நான் அப்போவே என்னுடைய ட்விட்டர் பக்கத்துல சென்னை காவல்துறையினரை நான் டேக் பண்ணி நான் ஒரு விஷயத்த போட்டிருந்தேன். தேவைப்பட்டால் என்ன நீங்க என்கொயரி கூப்பிடுறீங்க அப்படின்னா அதற்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன், என்ன நீங்க விட்னஸா ஆட் பண்ணீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கும் வந்து போட்டிருந்தேன். நான் உண்மையாவே எதிர்பார்த்தேன் எனக்கு வந்து சம்மன் கொடுப்பாங்க நேரில் வந்து விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் வந்து எனக்கு எந்த ஒரு சம்மனும் எதுவுமே வந்து எனக்கு வரல. ரெண்டாவது, savukku shankar அவர்கள் பொதுவாகவே வந்து இப்படிதான் பேசுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய விஷயத்தை எடுத்து பேசியிருக்கிறாரு, நிறைய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். நான் அதெல்லாம் வந்து நான் எதுவுமே சொல்லலை. ஆனா கள்ளக்குறிச்சி விவகாரத்துல savukku shankar செய்தது முற்றிலும் தவறு, தவறு, தவறு. இப்பவும் நான் அதை தான் சொல்றேன். தேவைப்பட்டால் காவல்துறையினர்கிட்ட வந்து ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. உண்மையாகவே அவங்களுக்கு தேவைப்பட்டா என்னை நிச்சயம் கூப்பிடட்டும், நான் போறேன். போயிட்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு நான் வந்து என்னுடைய முழு கோஆப்ரேஷனையும் நாங்கள் கொடுக்க தயாராக தான் இருக்கேன். சரி பிரதீப், எல்லாமே ஓகே. இப்போ எதுக்கு சத்தியம்ல இருந்து இந்த ஒரு வீடியோவை டெலீட் பண்ணணும், யாருடைய அழுத்தம் அப்படின்னா, நம்ம அண்ணன் ஃபெலிக்ஸ் இருக்கிறார்ல, ஃபெலிக்ஸ் அவருடைய தரப்புல இருக்கக்கூடிய ஒரு சிலர், அது அவருடைய மனைவியாக இருக்கலாம், அவருடைய தூரத்து உறவினர்களாக இருக்கலாம், அல்லது அவருடைய நண்பர்களாக இருக்கலாம். இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சத்தியம் சேனலுடைய ஓனர்கிட்டே வந்து நேரடியாக வந்து பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு நேரடியாக வந்து போனதாகவும், போயிட்டு வந்து அங்க பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் இந்த மாதிரி இந்த ஒரு நேர்காணல்ல பேசியிருக்கிறாங்க. இது வந்து ஃபெலிக்ஸுடைய இமேஜை வந்து டோட்டலா வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட அந்த சேனலுக்கு இவங்க பண்ண வேண்டியது ஏதாவது கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனா வந்து அதுக்கப்புறம் அந்த ஒரு வீடியோ வந்து பிரைவேட்ல போட்டிருக்காங்க அப்படின்றது மிக தெளிவாக எனக்கு தெரிய வருகிறது. இது குறித்து நானும் வந்து நிறைய பேரை ரீச் அவுட் பண்ண, நான் சத்தியம் தரப்புல இருக்கிறவங்க கிட்ட நான் ரீச் அவுட் பண்ணி கேட்டேன், யாருடைய அழுத்தம், எதுக்காக பிரைவேட்ல போட்டீங்க, ஏதாவது லீகல் நோட்டீஸ் வந்ததா, இல்லை யாராவது ஃபோன் பண்ணி மிரட்டினாங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க பிரைவேட்ல போட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எங்களுக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சேனலுடைய ஹெட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணியிருக்கிறாங்க இதை பிரைவேட்ல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதன் அடிப்படையில் இந்த ஒரு வீடியோ வந்து நாங்கள் பிரைவேட்ல போட்டோம் அப்படின்ட்டு. பொதுவாகவே ஒரு ஊடகம் அப்படின்னா சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வரணும், அதுதான் வந்து ஒரு ஊடகத்தின் வேலை. அப்படி இருக்கும்போது சத்தியம் அப்படின்றது வந்து ஒரு சேட்டலைட் சேனலு, நல்ல மிகப்பெரிய ஒரு சேனலு, அவங்களே வந்து இது போன்ற ஒரு செயலில் வந்து ஈடுபடுறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த அளவுக்காடா நீங்களாம் வந்து போயிட்டீங்க, தரம் தாழ்ந்து போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இது எல்லாமே வந்து வரும் நாட்களில் வந்து இந்த ஊடகத்தில் மாற்றப்படுமா அப்படின்னா நிச்சயம் இவங்களாம் வந்து இப்படிதான், அவ்வளவுதான். இப்ப ஃபெலிக்ஸை பத்தி பேசுனனாலதான் இந்த ஒரு வீடியோவை பிரைவேட்ல போட்டாங்களாடா பிரதீப்பே அப்படின்னா, ஃபெலிக்ஸும் சம்பந்தப்பட்ட அந்த சேனலுடைய நிறுவனரும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆமா, அதனால நீ எப்படிப்பா நீ ஃபெலிக்ஸை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு இவங்க பிரைவேட்ல போட்டதாக நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். சரி, savukku shankar அவர்கள் அடுத்த கட்டமா என்ன ஆவாரு அப்படின்னா, இன்னும் பல வழக்குகள் savukku shankar மீது போட போறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் சவுக்கு கூட இருக்கும்போதே நீ பேசியிருக்கலாமேப்பா, நீ ஏன்பா அப்போ பேசல அப்படின்னா, எனக்கு அப்போ தெரியல அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவரை விட்டு வெளில வந்த பிறகுதான் எனக்கு தெரியுது அவர் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு. இன்னொன்னு ஒருத்தவங்க கேட்பாங்க, இதெல்லாம் வந்து அந்த ஆள் வெளியில இருக்கும்போதே நீ பேசலாமே, நீ ஏன்பா அவர் உள்ள போன பிறகு பேசுற அப்படின்னா, ஏன்டா மூதேவி, அந்த ஆள் வெளியில இருக்கும் போதே நான் வந்து உட்காந்து வீடியோ இன்டர்வியூ நான் கொடுத்த வேண்டாம், நானும் போய் பேசு தமிழ பேசு சேனல் எடுத்துப்பாரு. அந்த வீடியோ கொடுத்த அடுத்த நாள் தான் வந்து அந்த ஆளை அரெஸ்டே பண்றாங்க. அந்த ஆள் வெளில இருக்கும் போதே அந்த கிளி கிழிச்சு இந்த சேனல்லேயே நான் வீடியோ போட்டிருக்கோம், ட்ரோல் வீடியோ முதற்கொண்டு எல்லாமே பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய மூதேவிகள் தயவு செஞ்சு அந்த ப்ரீவியஸ் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வக்கனையா வந்து என்கிட்ட வந்து கேள்வி கேளுங்க. சரி, பார்ப்போம் அடுத்த கட்டமா savukku shankar அவர்கள் இன்னும் எத்தனை நாட்களுக்கு உள்ள இருக்க போகிறார், சீக்கிரம் வெளில வருவாரா மாட்டாரா அப்படின்றதெல்லாம் வந்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து நமக்கு தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.